Hello friends, welcome back to our channel. இன்னும் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தையே மிகவும் அதிர்ச்சியில் ஆழ்த்தின ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இன்சிடெண்ட்டை கேள்விப்பட்டதும் நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்படிப்பட்ட இன்சிடென்ட் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லி ஆகணும். அது என்ன இன்சிடென்ட்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை அப்படிங்கிற இடத்துல இருக்க திருப்புவனம் அப்படிங்கிற இடத்த சேர்ந்த அஜித்குமார் அவருடைய லாக்அப் டெத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாக்அப் டெத் எப்படி நடந்து அப்படிங்கிற மாதிரியும், இந்த லாக்அப் டெத் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த காரில் உண்மையாகவே நகை இருந்துச்சா இல்லையாங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லை, இன்னும் எதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து அஜித்குமாரை கொல்றதுக்கு ஏதாவது மோட்டிவ் இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் எனக்கு இதே மாதிரி போட்ட மோர் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லலான்னு இருக்கோம். அது என்ன குட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீசெண்டாக 1K சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த 1K சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ண ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இது என்னுடைய ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லை, நீங்கள் சப்போர்ட் பண்ணனால தான் நான் இந்த 1K சப்ஸ்கிரைபரை இவ்வளோ சீக்கிரமாக வந்து அடைய முடிஞ்சுது. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. அதே மாதிரி ரீசெண்ட் டேஸாக என்னோடய வீடியோஸுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. Okay friends, இப்போ இந்த அஜித்குமார் அவருடைய லாக்அப் டெத்தில் என்ன நடந்து அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த அஜித்குமார் அப்படிங்கிறவர் எந்த இடத்த சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கையில் இருக்க திருப்புவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்க மடப்புரம் பத்திரகாளி அம்மன் திருக்கோயிலில் தனியார் நிறுவனத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு வாட்ச்மேன் தான் இந்த அஜித்குமார் அப்படிங்கிறவர். இவருடைய வயது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய வயது 28 ஆன நிலைமையில் ஜூன் 27 2025 வெள்ளிக்கிழமை தான் இந்த இன்சிடெண்ட் அப்படிங்கிறது நடக்குது. என்ன இன்சிடென்ட் நடந்து அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். மதுரையில் இருக்க திருமங்கலம் அப்படிங்கிற இடத்த சேர்ந்த நிக்கிதா, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மாவான சிவகாமி அப்படிங்கிறவங்க மடப்புரம் பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கிதா அவங்க வந்து ஒரு டாக்டராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மாவான சிவகாமிக்கு வந்து ரொம்ப வயதான காரணத்தினால அவங்களுக்கு வந்து அந்த கார்லேருந்து கிளம்பி நடக்க முடியாத சுச்சுவேஷனில் இருந்திருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அஜித்குமார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வீல் சேரை வந்து ப்ரொவைட் பண்ணுறாரு. இதில் இந்த நேரத்தில் நம்ம நிக்கிதா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த காரையும் பார்க் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுடைய கார் கீயை வந்து நம்ம அஜித்குமார் அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நம்ம அஜித்குமார் அவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாத காரணத்தினால நம்ம அஜித்குமார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார் கீயை வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸான அருண்குமார் மற்றும் வினோத்குமார்கிட்ட வந்து அவர் வந்து கொடுத்துட்றாரு. இந்த சுச்சுவேஷனில் நம்ம நிக்கிதா மற்றும் அவங்களுடைய அம்மாவான சிவகாமி வந்து கோயிலில் வந்து நல்ல பூஜைகளை முடிச்சுட்டு வந்து அவங்க வந்து காரை எடுத்துகிட்டு திரும்பி போயிடுறாங்க. அவங்க வந்து திரும்பி போயிட்டு வித்தின் 1 to 2 ஹவர்ஸில் அவங்க வந்து மறுபடியும் திருப்பி வராங்க.
மறுபடியும் திருப்பி வந்துட்டு அவங்க வந்து அஜித்குமார்கிட்ட கேட்குறாங்க, அதாவது எங்கள் கார்லேருந்து அந்த 10 பவுன் நகையை நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம அஜித்குமார்கிட்ட வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. அந்த நேரம் நம்ம அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன் நம்ம நிக்கிதா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்ட இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு நம்ம போலீஸ் வந்து அஜித்குமாரை அன்னைக்கு, அதாவது ஜூன் 27 ஈவினிங்கே நம்ம வந்து அஜித்குமாரை வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாளே, அதாவது June 28 Saturday early morning 6 o'clock ஒரு சர்ச் வாரண்டும் இல்லாமல் போலீஸ் வந்து அஜித்குமார் அவருடைய வீடை வந்து சோதனை போட வராங்க. அது மட்டும் இல்லை, நகை இருக்கா இல்லையா அப்படிங்கிற நோக்கத்தோடு அவங்களோட வீட்டில் இருக்க பீரோ எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே நகை இல்லாத காரணத்தினால அவங்க வந்து அஜித்குமார் அவருடைய பிரதரான நவீனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த இன்சிடென்ட் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, June 28 early morning 6 o'clock தான் இந்த இன்சிடென்ட் அப்படிங்கிறது நடக்குது. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம நவீன் வந்து நம்ம அஜித்குமாரை வந்து பார்க்குறாரு. அவர் பார்க்குற சுச்சுவேஷனுக்கு நம்ம அஜித்குமாரோட உடம்புல பல காயங்கள் இருக்கிறத அவர் வந்து நோட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம போலீஸ் வந்து ஒன்று விசாரிக்கணுமே, அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில் வச்சு தான் விசாரிக்கணும். ஆனால் நம்ம போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஜித்குமாரை பல இடங்களில் வச்சு விசாரிச்சிருக்காங்க. அதாவது அடித்து விசாரிச்சிருக்காங்க. என்னென்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, மடப்புரம் அப்படிங்கிற இடத்துல இருக்க கண்மாய், அது மட்டும் இல்லை காடு பகுதிகள், மாட்டு தொழுவம், இப்படி பல இடங்களில் வச்சு நம்ம அஜித்குமாரை வந்து அடித்து அவங்க வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த அடியை தாங்க முடியாத நம்ம அஜித்குமார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட வந்து நான் தான் நகையை எடுத்தேன், எடுத்துட்டு அந்த கோயிலுக்கு பேக் சைடில் இருக்க ஒரு மாட்டு தொழுவத்தில் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஏன் அவர் அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடியிலேருந்து கொஞ்ச நேரமாவது ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு அவரும் அந்த கோயிலுக்கு வந்து போகிறாரு. கோயிலுக்கு போயிட்டு அந்த மாட்டு தொழுவத்துக்கு போகிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் நம்ம அஜித்குமார் வந்து நல்லா தான் நடந்து போகிறாரு. இது யாரால் சொல்லப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க மக்களால் தான் சொல்லப்பட்டிருக்கு அவர் வந்து நல்லா தான் நடந்து போனார்னு. அவர் வந்து அந்த மாட்டு தொழுவத்துக்கு போய் 15 மினிட்ஸ்லேயே அந்த போலீஸ் வந்து அவர் வந்து கையில் வந்து தூக்கிட்டு வராங்க. இந்த சுச்சுவேஷனில் நம்ம அஜித்குமாரும் போலீஸும் வந்து அந்த மாட்டுத் தொழுவத்துக்கு வந்து போயிருக்காங்க. போயிட்டு வந்து போலீஸ் வந்து அந்த தங்க நகையை வந்து தேடி இருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த தங்க நகை கிடைக்காத காரணத்தினால நம்ம அஜித்குமார் அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, அந்த தங்க நகை எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் நம்ம அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடியிலேருந்து தப்பிக்கிறது வேண்டி தான் நான் போய் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அஜித்குமார்னு சொல்லியிருக்காரு. இதனால கோவப்பட்ட போலீஸ் வந்து அவர் வந்து மூர்க்கத்தனமாக தாக்கியிருக்காங்க. தாக்குனதில் மயங்கி விழுந்த அஜித்குமாரை நம்ம போலீஸ் வந்து கையில் தூக்கிட்டு போயிருக்காங்க. கையில் தூக்கிட்டு போய் திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் அவர் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இறந்துட்டார், அதாவது ஆல்ரெடி இவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவர் வந்து அந்த போலீஸ் வந்து அவர் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அது மட்டும் இல்லாமல் சிவகங்கையில் இருக்க ஜிஹெச், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவர் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்கேருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆல்ரெடி இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. இந்த இன்சிடெண்ட்டை கேள்விப்பட்ட ஃபேமிலி மெம்பர்ஸும் பொதுமக்களும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல ஆர்ப்பாட்டங்கள்லேயும் போராட்டங்கள்லையும் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இன்சிடெண்ட்டை கேள்விப்பட்ட அதிமுகவும் தவெக கட்சிகள் பல கட்சிகள் வந்து வாலண்டியராக வந்து பல போராட்டங்களில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட், அதாவது கரெக்டான சொல்யூஷன் கிடைக்காம இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதில் பல மக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பக்கத்தில் இருக்க ஜிஹெச், அதாவது பக்கத்தில் இருக்க மதுரை ஜிஹெச்சில் நீங்கள் வந்து அட்மிட் பண்ணியிருக்கலாமே, எதுக்காக சிவகங்கை ஜிஹெச்சுக்கு நீங்கள் கொண்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கேஸில் இன்வால்வ் ஆன அந்த 6 போலீஸையும் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அஜித்குமாரோடைய ஃபேமிலி வந்து சொல்லியிருக்காங்க. சஸ்பெண்ட் மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து மர்டர் கேஸ் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் அங்கே இருக்க ஊர் மக்களும், அது மட்டும் இல்லை ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் அதை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுடைய மேலே வந்து மர்டர் கேஸை வந்து ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேஸ் மூலியமாக நமக்கு வந்து பல சந்தேகங்கள் வந்து நம்ம மைண்டில் வந்து வரலாம். அது என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காரில் உண்மையாகவே நகை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து வரலாம். இப்போ இதுக்கான ஆன்சர் கிடைக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ நம்ம ரீசன்ட் நியூஸில் என்ன வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் வந்து நம்ம சிபிஐ கையில் வந்து மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அவங்களோட இன்வெஸ்டிகேஷனில் நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது கிளியராக தெரிய வரும். ஸோ இந்த நகை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம சிபிஐ அவங்களோட ஃபஸ்ட்டு கட்ட விசாரணை தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போ செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கேஸுக்கு வேண்டி தனிப்பட அமைச்சது ஏன்? அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் பல கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கும்போது இதுக்கு மட்டும் தனிப்பட அமைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து மனசில் தோன்ற ஒரு விஷயமாகவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது பல கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கும்போது இதுக்கு வந்து தனிப்பட அமைச்சதுக்கான காரணம் என்ன? அதாவது மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வந்துச்சா இல்லைன்னா வேறு ஏதாவது விஷயம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அவங்க கொடுத்த பிறகு 24 ஹவர்ஸில் ஏன் அவங்க வந்து கோர்ட்டில் ஆஜர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் பல சந்தேகங்கள் வந்து இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கான மொத்த இன்ஃபர்மேஷன் நமக்கு எப்போ தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ அவங்களோட ஃபஸ்ட்டு கட்ட இன்ஃபர்மேஷனில் நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரலாம். அது என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நடந்த ஃபஸ்ட்டு லாக்அப் டெத் இதுதானா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரலாம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு டெத் இல்லை. அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி சாத்தான்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்க தந்தை மகனான ஜெயராஜ் பினிக்ஸ் அப்படிங்கிறவங்க லாக்அப்பில் வச்சு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த நேரம் திமுக கட்சி வந்து பல ஆர்ப்பாட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க, ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் வந்து பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இது 24க்கு மேற்பட்ட லாக்அப் டெத் வந்து ரீசன்ட் இயர்ஸில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட இன்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்குற தகவல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லை, இந்த போலீஸ் வந்து விசாரிக்கிறது நான் தப்பு அப்படின்னு சொல்லவே மாட்டேன். பல விசாரணையில் அவங்க வந்து பல உண்மைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதனால் நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். பட் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் ஒரு ஆளை கொலை பண்ணுற அளவுக்கு போகிறது நான் தப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரிப்பட்ட மோர் அண்ட் மோர் வீடியோஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் மட்டும் வீடியோஸ் வந்து வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதுக்கான கண்டென்ட் இல்லை நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். Okay friends, bye.